அவர் என்னென்ன கேட்டு வச்சிருக்காருன்னு தெரியுமா? கடந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் தம்பி இடும்பாவனம் கார்த்தி கலந்து கொண்ட ஒரு நிகழ்ச்சியில வாச்சாத்தி வன்கொடுமையினுடைய சூத்திரதாரி செங்கோட்டையன் அப்படிங்கிற விஷயம் வந்து விஜய்க்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி தம்பி இடும்பாவனம் கார்த்தி கேட்கிறாரு. அதெல்லாம் அவருக்கு தெரியாது, விஜய்க்கு இதெல்லாம் தெரியாது, அவருக்கு எப்படி தெரியும், அது தெரியாது அப்படின்னு சொல்லி ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்துருக்காப்புல.
மத இல்ல இல்ல தாவேக்காவில மதச்சார்பற்ற சமூக நீதி தான் கோட்பாடுங்கிறாங்க.
அதுக்கு போய் அவருக்கு அவருக்கு ரெஸ்யூமையும்
வாசாத்தி அந்த வன்கொடுமையில சூத்திரதாரியே செங்கோட்டையன் தான்.
ஆமா,
அவரை சேர்த்துக்கிட்டு எப்படி சமூக நீதியை போட்டுருவீங்க?
இல்ல, அதெல்லாம் விஜய்க்கு தெரியாதுங்க. வாச்சாதினா என்ன தெரியாது முதல்ல விஜய்க்கு.
தெரியாது தெரியாது, கரெக்ட், தெரியாது தெரியாது தெரியாது, விஜய்க்கு தெரியாது, விஜய்க்கு தெரியாது,
வாச்சாத்தி பத்மினி கொலை வழக்குனா என்னன்னு தெரியுமா? வாச்சாத்தி பத்மினி கொலை வழக்குல என்ன நடந்ததுன்னு தெரியுமா? அதெல்லாம் விஜய்க்கு ஒண்ணுமே தெரியாது. அதனால நம்ம அதை பத்தி பேசுறதே, நம்ம இவ்வளவு நேரம் விஜய் பத்தி பேசுறதே
சேல்ஸ் போட்டாரு.
விஜய்க்கு தெரியாது.
நம்ம டைம் வேஸ்ட்.
அதான் உண்மை, அதான் உண்மை.
அதே போல இன்னொரு தீ திராவிட இயக்கத்துடைய ஆதரவாளருடைய யூடியூப் சேனல், அந்த யூடியூப் சேனலுக்கு நாஞ்சில் சம்பத் கொடுத்துருக்காரு. உச்சத்துக்கு போயிட்டாப்புல, ஒரு வாரத்துக்கு முன்னாடி கொடுத்துருக்காப்புல. அவருடைய கொள்கை என்ன? கொள்கைலாம் எங்கெங்க இருக்க அவர்கிட்ட கொள்கைன்னா என்னன்னு தெரியாது. விஜய் இந்த மாதிரி இதுக்கு கருத்து சொல்ல எஸ்ஐயா இருக்கும், எதுக்கு தான் கருத்து சொல்லியிருக்காரு? அவர் எதுக்குமே பேச மாட்டாருங்க, அவர் வெளியே வர மாட்டாரு, வெளியே வந்தா தானே பேச முடியும் அப்படின்ட்டாப்புல. சத்தியமா சொல்றேன், நீங்க என்ன எழுதி வச்சுக்கோங்க, அவர் தாவை கலந்து வெளியே வந்தார்னா, வெளியே வந்தார்ல வெளியே வருவாரு. வந்த அன்னைக்கு பத்திரிகையாளர் போய் கேள்வி கேட்டேன், ஏன் வெளியே வந்தீங்க, எப்ப விஜய் நீங்க பார்த்து உங்க பிரச்சனை சொல்லலையா? பார்த்தா தானே சொல்ல முடியும், அவன் தான் பார்க்க மாட்டானே. எப்ப கடைசியா பார்த்தீங்க? சேரும் போது பார்த்தேன். அப்புறம் வீட்டுக்கு போலியா? வீட்டுக்கு ஆம்பளைங்களே அனுமதி இல்லைங்க, ஆம்பளைங்களே போக முடியாது, வேற யார் போகலாம்? ஆதோ போகலாம், புசி அவனுக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால கூடவே வச்சிருக்கான் அப்படின்றான்.
விஜய் நாட்டு மக்கள் அவரிடத்தில் நிறைய எதிர்பார்த்தார்கள். எதிர்பார்ப்பை அடைகாத்த மக்களுக்கு ஏமாற்றத்தை தந்து கொண்டிருக்கிற நடிகர் விஜய்.
இவங்க சேர்க்கிற ஆளுங்க பூரா பாருங்க, அதிமுகலேருந்து வெளியேற்றப்பட்டு தன் வாழ்க்கையினுடைய அந்திம காலத்தில் இருக்கக்கூடிய செங்கோட்டையன் வெளியே நடந்து வரும்போது ஸ்பீடாக வருவாப்புல, உள்ளுக்கு வந்து இந்த தேர்தலில் முழு பயணம் போய் சேருவாரானே தெரியல, அந்த அளவுக்கு இருக்காரு ஐயா செங்கோட்டையன். இந்த பக்கம் நாஞ்சில் சம்பத்து என் தம்பி விஜய் அப்படிங்குது, இப்பவே இழுக்க ஆரம்பிச்சிச்சு. அன்றைக்கு இருந்த நாஞ்சில் சம்பத்து வேற, இன்றைக்கு இருந்த நாஞ்சில் சம்பத்து வேற. நாஞ்சில் சம்பத் என்பவர் ஒரு காலத்தில் மதிமுக மேடையில் கொள்கைகளை கோட்பாடுகளை பேசினவர் தான், ஈழத்தை பேசியவர் தான். நான் கூட கைத்தட்டிருக்கேன், ரசிச்சிருக்கேன், சில்லறையெல்லாம் செதற விட்டுருக்கேன். ஆனால் அன்றைக்கு இருந்த நாஞ்சில் சம்பத் இன்றைக்கு இருக்காரா? அந்த நாஞ்சில் சம்பத் இன்னோவா சம்பத்தா மாறி, அப்புறம் துப்புனா தொடச்சிக்கும் சம்பத்தா மாறி, அப்புறம் திராவிட மாடல் உருட்டு சம்பத்தா மாறி, இப்போ தற்குறி சம்பத்தாக மாறி நிற்கிறாரு. இவருக்கு இப்போ தேவைப்படுது என்னன்னா, அவரை பொறுத்தவரைக்கும் ரொம்ப ஆசைலாம் கிடையாது. அவரை பொறுத்தவரைக்கும் இந்த பாய்ஸ் படத்தை வர செந்தில் மாதிரி தான், எங்கெங்க என்ன கிடைக்கணும் அவருக்கு தெரிஞ்சு டேட்டா பேஸ் அவர்கிட்ட இருக்கும். அதனால இந்த கூட்டத்துக்கு போனால் இருபத்தி ஐயாயிரம் ரூபா, பட்டிமன்றம் போனால் பத்தாயிரம் ரூபா, மக்கள் மன்றம் போனால் ஐயாயிரம் ரூபா. ஐயாயிரம் ரூபா நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா நாஞ்சில் சம்பத்து திமுகவை திட்டில அவரையே திட்டுவார். நாஞ்சில் சம்பத் என்பவன் அவன் ஒரு தற்குறி, அவன் தரங்கட்ட பேர்வழி, வண்டியை வாடகைக்கு விடுறது மத்தியில் வாயை வாடகைக்கு விட்டு பிழைக்கிறவன் நாஞ்சில்.